வணக்கம் நேயர்களே, Doordarshan தமிழின் Kalloori Kaalangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மாணவர்கள் தங்கள் கல்லூரி வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ளும் விதமாக இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் வினாக்களுக்கும் விடையளித்த வண்ணம் முனைவர் வே. இறையன்பு அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி விழிப்புணர்வையும் பல கருத்துக்களையும் வழங்கிய வண்ணம் உள்ளது. இன்றும் நம்மிடையே முனைவர் வே. இறையன்பு அவர்கள் நம்மிடையே நிலையத்தில் இணைந்திருக்கிறார். அவரை முதலில் வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பல கேள்விகள் பல சந்தேகங்களுக்கு நீங்கள் விடையளித்த வண்ணம் உள்ளீர்கள். இன்றும் அப்படி ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். ஐயா, நாங்கள் தென்காசியில் வசித்து வருகிறோம். என்னுடைய மகன் 9ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பிற்கு செல்கிறான். சென்ற வருடம் முழுவதும் அவன் படித்ததெல்லாம் மறந்து போகிறது, படித்ததெல்லாம் மறந்து போகிறது என்று ஆண்டு முழுவதும் சொல்லிக் கொண்டிருந்தான். 10ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு என்பதால் அவனை நினைத்து எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த மறதி வியாதியை நீக்குவது எப்படி? செண்பகம், தர்மபுரி.
மறதிங்கிறது ஒரு வரம்னு கூட நான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சில மறதியால் தான் நினைவு இருக்குது. தேவையில்லாதது மறக்கிறதுனால தான் தேவையானது நினைவில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை ஒன்று கூட மறக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் யாரை பார்த்து சிரிக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் எப்பயாவது அவங்க புண்படுத்தியிருப்பாங்க. அதை நீங்கள் மறந்துட்டு தான் சிரிச்சுக்கிட்டு எல்லா உறவுகளுமே மறதியினால தான் தாக்கு பிடிக்கிறேன். சிக்மண்ட் ஃப்ராய்டு சொல்லுவார் என்னென்னா, 24 மணி நேரம் ஒருவர் உண்மையே பேசுவது என்று முடிவெடுத்து விட்டால் எல்லா உறவுகளுமே நீங்கிவிடும்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எல்லா உறவுகளும் உண்மையை பேசினா 24 மணி நேரம் நீங்கிறது மாதிரி எல்லா உறவுகளுமே ஒருத்த வந்து மறக்கவே இல்லைனாலும் நீங்கிரும். ஏன்னா மறதியினால தான் பல பேர் செய்த தவறுகளை மன்னிச்சிடுறோம், நமக்கு ஏற்பட்ட காயங்களை மன்னிச்சிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஏற்பட்ட தோல்விகளை கூட மறந்துட்டு நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். மறதிங்கிறது முக்கியமானது தான். மறதி வந்து ஒரு சாபம் அல்ல, மறதி கூட ஒரு வரம் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, எதை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும், எதை மறக்க வேண்டும், அதுதான் அங்கே ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ தேவையானவற்றை மறக்கக்கூடாது. த ஃபியூனஸ் த ஃபியூரியஸ்ங்கிறத பற்றி ஒரு ஸ்டோரி ஒன்று அர்ஜென்டைன் Writer எழுதின ஸ்டோரியை கூட நான் படிக்கும்போது அதை மேற்கோள் காட்டியிருப்பேன். என்னென்னா, ஒருத்தருக்கு குதிரையிலேருந்து கீழே விழுந்துட்டு பிரெயினில் ஒரு டேமேஜ் ஆகிருது. அதுக்கப்புறம் அவனுக்கு மறக்கவே மறக்காது, எதுவுமே மறக்காது.
அதனால் அவன் என்னென்னா ஒரு புது லாங்குவேஜ் ஜஸ்ட் லைக் that கற்றுக்குவான். ஒரு லாட்டின் அவ்வளோ கஷ்டமான லாங்குவேஜ் ஜஸ்ட் லைக் that கற்றுக்குவான். ஆனால் என்ன பிரச்சனைனா அவனுக்கு எல்லாமே அவன் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களுமே நிமிஷம் வாரியாக செகண்ட் வாரியாக ஞாபகத்தில் இருக்கும். ஒரு நாயை அவனால் நம்ம என்ன பண்ணுறோம், டோபர்மேனு, ராஜபாளையம், ராட்வெய்லரு, அப்புறம் பக்கு எல்லாத்தையுமே நம்ம நாயின்னு ஐடென்டிஃபை பண்ணுறோம். அவனால் அப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா இதையும் அதையும் அவனுடைய மெமரி ஷார்ப்னஸ்னால இதையும் அதையும் அவன் நாயின்னு அவனால் சொல்ல முடியாது. இது வேறு அது வேறு. ஸோ அப்ஸ்ட்ராக்ஷன் பாசிபிள் இல்லாமல் அவன் படாத பாடுபடுவான், அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அதனால் மறதிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம மைண்டில் தேவையில்லாத ஞாபகத்தில் வச்சுக்கிறோம், தேவையானதை மறந்துடுறோம். தேவையானது அது பர்டிகுலர்லி சப்ஜெக்டில் நம்ம ஞாபகம் வைக்கணும்னா ஏன் மறதி ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். முதலாவது வந்து டிகே த்ரூ டிஸ்யூஸ். ஒன்றை தொடர்ந்து நாம் படிச்சுக்கிட்டே இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அது ஞாபகத்தில் இருக்கும். தியரி ஆஃப் எவல்யூஷனே அப்படி தானே. குரங்குகள், அதாவது ஏப்ஸ் வந்து மரத்திலிருந்து கீழே வரும்போது அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வால் தேவையில்லை. மரத்தில் இருக்கும்போது வால் தேவை. வால் இருந்தால் தான் அது பேலன்ஸ் பண்ண முடியும், கீழே விழாமல். அது வால் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். ஆனால் மரத்திலிருந்து கீழே இறங்கின பிறகு வால் தேவையில்லாதனால அது டிஸப்பியர் ஆனிச்சு. எதை நாம் பயன்படுத்தவில்லையோ அது டிஸப்பியர் ஆயிரும். இது வந்து சிம்பிளாக சயின்ஸ்லேயும் வந்து. அப்போ மைண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா முக்கியமானது, நாம் ஒன்றை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது மறந்து போயிடும். அதனால் என்னென்னாக்க பாடத்தை படிக்கும்போது ஃப்ரீக்குவெண்ட்டாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் படித்ததை வார இறுதியில் நம்ம ரிவைஸ் பண்ணணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், முதல்ல reading, remembering, recapitulation, reproduction, referring, rectification, revision. இப்போ இந்த நீங்கள் பாடத்தை படிக்கும்போது ஒவ்வொரு சாட்டர்டே சண்டேலையும் அந்த வாரம் படித்ததெல்லாம் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணணும். படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்யூல். எனக்கு தெரிஞ்சு 1% கூட இந்த ஸ்கெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுறவங்க கிடையாது. நான் என்ன சொல்லுவேன், டைமை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி காலையில் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, நீங்கள் கூட இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போடணும், டூ லிஸ்ட். அதை முத நாளே போடுறது ரொம்ப நல்லது. டு டூ லிஸ்ட்டுன்னு போட்டுட்டு எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிக்கணும், அந்த 5 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, 5:30 மணிலேருந்து 6 என்ன பண்ணுவீங்க, இன்றைக்கி என்னென்ன பணிகள் செய்யணும், அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். எது ரொம்ப ப்ரியாரிட்டி? சில நேரங்களில் என்னென்னா எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க, ஆனால் எது ப்ரியாரிட்டியோ அதை செய்யப்படும், ஐயோ இதை போய் விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. அதனால் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி அந்த ஆர்டர் படி எழுதி வச்சுட்டு எந்த நேரத்துலேருந்து எதை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அப்போ அடுத்த நாள் அதை கரெக்டாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். நிறைய பேருக்கு என்னென்னா மறக்கிறதுக்கு காரணமும் அவங்க ஆஃபீஸ்லேயே ஒழுங்காக வேலை செய்யாததுக்கும் காரணம் என்னென்னா டூ லிஸ்ட்டு கிடையாது. நான் இன்றைக்கி ரிட்டையர் ஆன பிறகும் நான் ஒரு டூ லிஸ்ட்டு வச்சுருக்கேன். அந்த டூ லிஸ்ட் படி தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அவங்களுக்கு ஸ்கெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுறது சுத்தமாக கிடையாது, அறவே கிடையாது. ஏதோ ஹேஃபஸாடாக கையில் கிடைச்சதை படிக்கிறது அப்படி கிடையாது. அதை ஒரு ப்ராப்பராக ஸ்கெட்யூல் பண்ணணும். எப்படி ஸ்கெட்யூல் பண்ணுங்கிறத நான் விவரமாக சொல்கிறேன். நான் இப்போதைக்கு என்னன்னாக்க, அந்த வீக்கெண்ட்ஸில் எந்த ஸ்டூடெண்ட்டு நல்லா ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டு தான் டாப்பராக வராங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வாரம் ஃபுல்லாக படித்ததை அந்த வீக்கெண்ட்ஸில் அவங்க ரிவைஸ் பண்ணிடுவாங்க. இது எப்படின்னா, வீக்லி ரிவிஷன் ஒன்று, மந்த்லி ரிவிஷன் ஒன்று. நீங்கள் ஒரு வீக்கு ஒவ்வொரு வீக்கும் ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா மந்த்துக்கு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணும்போது அது கம்மி டைம் தான் ஆகும். இப்போ வீக்கு அன்னன்னைக்கு படிச்சிடுறீங்க, வீக்கெண்டில் ரிவைஸ் பண்ணுறீங்க. அதுக்கு தான் அந்த மைலோ கதையை சொல்கிறது. அன்னன்னைக்கு படிக்கிறது எப்படின்னா, அந்த புல் லிஃப்டர் மைலோவுடைய கதையை நான் அதில் சொல்லியிருக்கிறேன். அந்த அதே மாதிரி அன்னன்னைக்கு படிச்சுட்டா ரொம்ப ஈஸியாக போயிடும். வீக்கெண்டில் ஜஸ்ட் லைக் that நீங்கள் ரிவைஸ் பண்ணிடலாம். மந்த் எண்டில் மறுபடியும் அத்தனையும் ரிவைஸ் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ டிகே த்ரூ டிஸ்யூஸை இதில் ப்ரிவென்ட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கணும். படிக்கும்போது படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன சார் நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதான் கடிவாளம் போட்ட மாதிரி நீங்கள் படிக்கணும். கடிவாளம் போட்ட மாதிரி நான் சொல்கிறேன்னா உடனே இங்கே ஒரு கடிவாளத்தையாக போட சொல்கிறேன். நான் சொல்கிறது என்னென்னா, படிப்பில் இன்ட்ரெஸ்ட் வந்தாலே உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வராது. அதான் மூணாவது பாயிண்ட், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படிக்கிறது. இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்கிறது எப்படி, எதனோட இன்ட்ரெஸ்ட் பண்ணுறது? இப்போ ஆர்கிமிடிஸினுடைய பிரின்சிபலை நாம் படிக்கும்போது நாம் அதை ஃபீல்டுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா, நீங்கள் கப்பல் மிதக்கிறது நீங்கள் கற்பனை பண்ணிங்கன்னா ஆர்கிமிடிஸினுடைய பிரின்சிபல் ஈஸியாக புரிஞ்சிடும். அதனால் நீங்கள் என்னென்னா அப்ளிகேஷன் ஓரியன்டாக படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது மூணையும் செஞ்சாலே மறதியை நம்ம தவிர்த்திடலாம். இதுக்கு அடுத்தது என்ன மறதி வர்றதுக்கு காரணம்னா டென்ஷன். நிறைய பேர் நல்லா சொல்லுவாங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, எக்ஸாமில் போனோடனே மறந்துடும். ஏன்னா அந்த எக்ஸாம் பேப்பர் வாங்கினோடனே ஒரு பதட்டம், அந்த பதற்றத்தில் மறந்துடும். ஏன் ஸ்டேஜ் ஃபியர் வருது பல பேருக்கு? நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்டேஜுக்கு வந்தோடனே நிறைய பேருக்கு மறக்குதுன்னு. அந்த ஆடியன்ஸ் பார்த்தோன்னே மறந்துடுவாங்க, ஒரு பதட்டம். நிறைய பேருக்கு எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வந்தோடனே எந்த கேள்விக்கு விடை தெரியலையோ அது கரெக்டாக ஞாபகம் வரும். ராபர்ட் ஃப்ராஸ்ட் சொன்னார், mind works very well till you go to office அப்படின்னாரு. ஆஃபீஸுக்கு போனோடனே மைண்டு ஸ்டாப் ஆயிரும் பல பேருக்கு. அது மாதிரி பல பேருக்கு எக்ஸாமினேஷன் ஹாலை விட்டு வெளியே வந்தோடனே அத்தனையும் ஞாபகத்தில் வரும். எதனால் ஞாபகத்துக்கு வருது? அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வந்துடுறாங்க. அதனால் டென்ஷன் நாம் அடக்கிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? டென்ஷன் அடக்கிக்கிறதுக்கு first we should be confident. இப்போ நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க என்னென்னா, தூக்கத்திலேருந்து எழுப்பி கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. எப்படி தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் அதுக்கு தான் நான் சொல்கிறது ஓவர் லேர்னிங்குங்கிற ஒரு கான்செப்ட். முக்கியமானதை நாம் டெய்லி படிக்கிறோம். டெஃபனிஷன்ஸு, அப்புறம் memory poems, equations, important formulae, all these things you have to read every day. ஒரு நோட்டில் நோட் பண்ணி அதை டெய்லி ஒரு மணி நேரம் படிக்கணும். இது ஓவர் லேர்னிங். இன்னொன்று, மறக்கவே கூடாது, நம்ம ஒரு வார்த்தை கூட மறக்காமல், அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அது என்னென்னா, இங்கேருந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போகும்போதும் நம்ம அந்த டைமில் நம்ம சொல்லி பார்த்துக்கிட்டே போகிறது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இது நம்ம இப்போ கடைப்பிடிச்சிட்டு வின்ஸ்டன் சர்ச்சில் பாத்ரூமில் இருக்கும்போது ஏதோ பேசுகிற மாதிரி குரல் கேட்டிருக்குது. உடனே வேலைக்காரர் வந்து, ஐயா கூப்பிட்டீங்களா, உங்கள்கிட்ட பேசலப்பா, நான் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் பேசிகிட்டு இருக்கேன். அவர் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் பேசுகிறது வின்ஸ்டன் சர்ச்சில் அவரே பெரிய பேச்சாளர் ரிஹர்சல் பண்ணியிருக்கிட்டு இருக்காரு. ஆனால் மனசுக்குள்ளே எனக்கு ஜெயகாந்தன் எப்படின்னா, ஒரு முறை பேசுகிறாரு, ஒரு இப்போ மீட்டிங், ரொம்ப முக்கியமான மீட்டிங், சீஃப் மினிஸ்டர்லாம் கலந்துக்கிற மீட்டிங்கில் பேசுகிறாரு 1996. அப்போ அங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜெயகாந்தன் அவர் என்ன பேச போகிறாருங்கிறத, இது இல்லையா, அது இல்லையா, அதுலேயே அது வரவில்லையா அப்படின்லாம் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. அதை தான் அவர் அங்கே போய் பேசினார். இது டேல் கார்னேஜ் எழுதியிருப்பார். பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணணும்னா நீங்கள் இது மாதிரி இன்ஃபார்மல் கூட்டத்துலேயே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மறக்காதுன்னு. அது மாதிரி என்னென்னாக்க, லேர்னிங் வித்தவுட் ரீடிங். நீங்கள் போகும்போது ஒரு இதுக்கு போகிறீங்க, ஸ்கூலுக்கு போகிறீங்க, காலேஜுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் அதை சொல்லி பார்த்துக்கிட்டே போகிறது, அந்த மீதி அந்த டைமில் அது மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதியும். இது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இன்னொரு ஃபேக்டர் என்னென்னா, தூக்கம் தான் வந்து இந்த மெமரியை கன்சாலிடேட் பண்ணுது. அதனால் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் நிறைய பசங்க என்னென்னா எக்ஸாமுக்கு படிக்கிறேன்ட்டு தூங்காமல் படிப்பாங்க. அப்போ அதெல்லாம் மறந்து போயிடும். கரெக்டான அளவுக்கு தூங்குறதும் மெமரியை கன்சாலிடேட் பண்ணுறதுக்கும், ட்ரீம்ஸ் மூலம் தேவையில்லாததெல்லாம் மறக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்னொன்று, ட்ரீம்ஸ் எதுக்கு உதவுதுன்னா உங்களுடைய ப்ரொசீஜரல் மெமரியை டீப்பன் பண்ணுறதுக்கு உதவுது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கெமிஸ்ட்ரியில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரீம்ஸ் உதவியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் கூட நாங்கள் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னென்னா, மாடல் எக்ஸாமினேஷன் எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். நிறைய ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பரை எடுத்துக்கிட்டு நாம் எழுதணும். அதுக்கு ஒரு 3 மணி நேரம் 3 மணி நேரம்னாலும் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு மறக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப நல்லா எக்ஸாம் எழுதலாம்.
பல மாணவர்களுக்கு உபயோகமான ஒரு கேள்வியை தான் ஒரு பெற்றோராக இவர் கேட்டிருக்கிறார். இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது மறதி இல்லாமல் இந்த மாணவரும் சரி மற்ற மாணவர்களும் சரி பயன்பெறுவார்கள் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உள்ளது. அடுத்ததாக ஒரு கேள்வி, ஒரு உளவியல் சார்ந்த ஒரு கேள்வியும் கூட.
ஐயா, என் பெயர் சுப்பிரமணி, வயது 75 ஆகிறது. மகன் அமெரிக்காவில் இருக்கிறான். நானும் என் மனைவியும் மட்டும் சென்னையில் ஒரு விஸ்தாரணமான வீட்டில் இருக்கிறோம். கொடுமையான தனிமை. உங்களுடைய 48வது சீரியலில் தனிமையை பற்றி விளக்கமாக பேசியிருந்தீர்கள். அதை தீர்ப்பது எப்படி என்றும் கூறினீர்கள். கேட்பதற்கு இதமாக இருந்தது. நன்றி ஐயா என்று தெரிவித்து இந்த தனிமையை பற்றி நீங்கள் பேசியதை பற்றி குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார்.
இப்போ என்னன்னாக்க, சின்ன வயசுலேயே சில பேர் யாரோடையுமே பேச மாட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை, இன்ட்ராவர்ட் அப்படின்னு. இந்த இன்ட்ராவர்ட்லேயே ரொம்ப ரொம்ப இன்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லோனராக இருப்பாங்க. யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, விளையாட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் ஓரியன்டாக இருப்பாங்க, ஒரு ஆம்பிஷியஸ் ஓரியன்டாக பீப்புளாக இருப்பாங்க. இந்த ஆம்பிஷனுங்கிறதே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஆம்பிஷன் இருந்தாலே ஒருத்தன் ஹாப்பியாக இருக்க முடியாது. ஆனால் நம்ம ஸ்கூலில் பி ஆம்பிஷியஸ்ங்கிறாங்க. That is not correct. You should never be ambitious. இந்த ஆம்பிஷன் எவ்வளவு கெட்டது அப்படிங்கிறதுக்கு தான் மேக்பத்தில் வந்து ஷேக்ஸ்பியர் வந்து அந்த லேடி மேக்பத்தும் மேக்பத்தும் ஓவர் வால்ட்டிங் ஆம்பிஷன் அது இருந்ததுனால தான் அவங்க அழிஞ்சு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். டிசையர் வேறு, ஆம்பிஷன் வேறு, கோல் வேறு, ஆம்பிஷன் வேறு, காஸ் வேறு, ஆம்பிஷன் வேறு. ஆம்பிஷனுங்கிறது என்னென்னா ஒரு அதிகப்படியான அவா. இந்த அதிகப்படியான அவா இருக்கிறவங்க நிறைய பேர் தனிமையாகவே இருப்பாங்க. ஏன்னா நான் என் நோட்ஸை பார்த்து எவனாவது காப்பி அடித்து என்னை விட அதிக மார்க் வாங்கிட்டா என்ன பண்ணுறது? என் ரெக்கார்ட் நோட் புக்கு அவன் கேட்டுட்டான்னா என்ன பண்ணுறது? நாளைக்கு அவன் வந்து என் நோட்ஸு கேட்டுட்டா என்ன பண்ணுறது? கேட்கக்கூடாது. அதனால் அவன்கிட்ட பேசாமலே இருப்பான், விலகி விலகி இருப்பாங்க. இவங்கெல்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்க நினைக்கிற ஐஐடிக்கு போவாங்க, ஐஐஎம்முக்கு போவாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க. ஆனால் கடைசி காலத்தில் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. அவங்கள பார்க்க யாருமே வரமாட்டாங்க. அவங்க தான் தனிமையில் வாடுவாங்க. சின்ன வயசுலேயே தனிமையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, வயசான காலத்தில் அவங்களுக்கு டிமென்ஷியா வரும், அவங்களுக்கு அல்சைமர் வரும். இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் சின்ன வயசுலேயே இந்த இங்கிலீஷில் ஒரு டேர்ம் இருக்குது, கிரிகேரியஸ் அப்படின்னு சொல்லி. கிரிகேரியஸ்னால் எப்போவுமே யாராவது ஒரு 4 பேர் சூட இருக்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நட்பு வட்டத்தில் இருக்கிறது நமக்கு எப்போதுமே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்லது. நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் எத்தனை விஷயங்களை உங்கள் அப்பா அம்மா கிட்ட கற்றுக்கிட்டீங்க, எத்தனை விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கற்றுக்கிட்டீங்கன்னு பாருங்கள். இந்த 15 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்பா அம்மா கிட்ட கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான். எந்த சினிமா நல்லது, நான் வந்து உலக சினிமாவை கற்றுக்கிட்டது என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. எந்த புத்தகங்கள்லாம் படித்தா ரொம்ப நல்லது என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. சிவில் சர்வீசஸ் நீ எழுதலாம் அப்படின்னு எனக்கு உற்சாகம் கொடுத்தது என் ஃப்ரெண்ட்ஸு. அதனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்டவை நிறைய என்னுடைய நண்பர்களிடமிருந்து தான். அப்போ நல்ல நண்பர்கள் தேவை. இது வந்து சின்ன வயதிலேயே உங்களுக்கு இந்த அல்சைமர், டெமென்ஷியா இது மாதிரி விஷயங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி வயதானவர்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா தனிமை தான்.
கிராமத்தில் இது பெருசாக இருக்கிறது கிடையாது. இப்போ கிராமத்தில் கூட அந்த தனிமை வர ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா பல கிராமங்கள் வந்து டெசர்டட் வில்லேஜ் ஆயிடுச்சு. சில ஊருக்கெல்லாம் போனால் வயசானவங்க தான் இருக்கிறாங்க, எல்லாம் டவுனுக்கு. ஏன்னா பசங்க படிப்பு ரொம்ப முக்கியம்ன்ட்டு அங்கே தான் நல்ல ஸ்கூல் இருக்குன்ட்டு போயிடுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, இந்த சென்னை மாதிரி, இது அந்த எஸ் ராமகிருஷ்ணன் தான் எழுதியிருப்பார், மாநகர தனிமை தனிமையிலும் கொடுமை அப்படின்னு. ஏன்னா மாநகர தனிமை எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அடுக்ககங்கள் இருக்கும். அந்த அடுக்ககத்துக்குள்ள உள்ளே பூந்தோடனே கதவு சாத்திக்குவாங்க. நான் கூட எழுதியிருந்தேன் இந்த மாதிரி, மாநகரங்களில் கதவுகள் கூட திறந்து வைப்பதில்லை, ஏனென்றால் கதவை திறந்தால் காற்று வருவதை விட களவு தருவது அதிகம் அப்படின்னு. அதனால் போன உடனே கதவு சாத்திக்குவாங்க. பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு பேச மாட்டாங்க. அதான் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் தான் எழுதியிருந்தார். என்னென்னா, அடுக்கங்களை பற்றி எழுதும்போது சில பேர் இருந்தார்கள் என்பதே அவர்கள் இறந்த பிறகு தான் தெரிகிறது அப்படின்னு. அப்போ ஒரு சாமியானா போட்டு ஒரு, ஓ இப்படி ஒருத்தர் இருந்தாரா இந்த ஃப்ளாட்டில் அப்படின்னு அப்போ தான் நமக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அங்கே மாநகரங்களில் தனிமை ரொம்ப அதிகம், தனிமை எக்கச்சக்கமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, பேசுவது இல்லை, பழகுவது இல்லை. இதனால் என்ன ஆகுதுன்னா, மாநகரத்தில் பெரிய பெரிய வீடு வச்சுருந்தவங்க பசங்க அமெரிக்கா அங்கங்கே போயிடுறதுனால என்னென்னா, இந்த லோன்லினஸ்ஸை இவங்களால் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடுகளெல்லாம் விற்றுட்டு ஃப்ளாட்டாக கட்டுறதுக்கு விற்றுட்டு இவங்க ஏதோ ஒரு இடத்துல நல்ல முதியோர் இல்லைன்னா நம்ம உடனே அதை பரிதாபமாக பார்க்க வேண்டியதில்லை. இந்த சந்தியா ராகத்தில் தான் பாலு மகேந்திரா சொல்லியிருப்பார், சில நேரங்களில் அது ஒரு தீர்வாக கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டாங்கன்னா இங்கே சர்வன் மேடு யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே போயிட்டால் வேளா வேலைக்கு அவங்க விரும்பின சாப்பாடு, அப்புறம் எல்லா முதியோர்களும் உட்காந்துக்கிட்டு அவங்க பழைய காலத்து கதைகள்லாம் பேசியிருப்பாங்க. அப்துல் ரஹ்மான் தான் எழுதியிருப்பார், முதுமை என்பது கீறல் விழுந்த இசைத்தட்டு, முதுமையில் கடிவாளம் கிடைக்கிறது, ஆனால் குதிரை இறந்த பிறகு அப்படின்னு எழுதியிருப்பார். முதுமையில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு நான் சின்ன வயசில் அப்படி அதை கேட்கணும் இல்லை. இப்போ நான் ஒரு பெரியவர் வீட்டுக்கு போயிட்டுருப்பேன், அவங்க வீட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவர் மிஸ்டர் மெட்ராஸாக ஒரு காலத்தில் வாங்கினாராம் ப்ரைஸ். நான் அவரை ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் அவர் எப்படி மிஸ்டர் மெட்ராஸ் ஆனதுங்கிறத சொல்லுவார். நான் முத முறையாக கேட்குற மாதிரி ஆ ஆ அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நான் கேட்குறது தான் அவருக்கு மருந்து. இது ஏற்கனவே சொல்லிட்டீங்கன்னு நான் சொன்னால் கூட அவர் என்ன சொல்லுவார், சொன்னால் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும், இருக்கட்டும் கேளுங்க இன்னொரு முறைன்னு தான் சொல்லுவாங்க அவங்க. Because they relish it. கடந்த காலங்களில் வாழ்கிறார்கள். அந்த கடந்த காலம் மகிழ்ச்சிக்குண்டானதாக இருக்குது. ஏன்னா பல நேரங்களில் எங்கள் தாத்தா பெரிய ஆள், எங்கள் முப்பாட்டம் பெரிய ஆளுன்னு சொல்கிறது எதுன்னா இப்போ ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒரு பாத்திரத்தை காமிச்சு இதில் போன வருஷம் தங்க காசு இருந்தது, அதுக்கு முந்தைய வருஷம் பார்த்தீங்கன்னா வைர அட்டிகை இருந்தது சொன்னால், அதனால் இப்போ ஒன்றுமே இல்லையே, காலியாக இருக்குதே. ஆனால் அது சொல்கிறது மூலம் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. அதனால் அந்த மாதிரி ஒரு சூழலில் முதியோருக்கு கிராமங்கள்லையே உட்காந்து ஒரு கைத்துக்கட்டில் பேசுகிறது குறைஞ்சி போச்சு. அது சில இடங்களில் இருக்குது, ஆனால் மாநகரத்தில் சுத்தமாக கிடையாது. பக்கத்து வீட்டில் பேசுகிறது கிடையாது, யாருமே இல்லை, பசங்க இல்லை, பேர குழந்தைங்க இல்லை, ஒரு வெறுமை. இந்த வெறுமையில் தான் பலவிதமான மன குழப்பங்கள், மன வியாதிகள் ஏற்படுகின்றன. இதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒன்று வந்து என்னென்னா, நான் உங்ககிட்ட சொன்ன சூப்பர் தாத்தாக்கள் மூளைக்குள் சுற்றுலாவில் நான் எழுதியிருப்பேன். 80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆக்டிவாக இருக்காங்க, அவ்வளோ பிரிஸ்காக இருக்காங்க, அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க படிக்கிறாங்க, விளையாடுறாங்க, இசையை கேட்குறாங்க, நண்பர்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சினிமாவுக்கு போகிறாங்க, வாரத்துக்கு ஒரு முறை போய் ஒரு இடத்துல டிஃபன் சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏற்படுத்திக்கணும். நல்ல கதை புத்தகங்கள் படிச்சிங்கன்னா, நல்ல இலக்கியங்களை படிச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும், இன்னமும் பிரிஸ்காக இருக்க முடியும். எழுதலாம், நீங்கள் ஒரு கடிதம் எழுதலாம், உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சொல்லலாம். ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, ரிட்டையர் ஆகிட்டா வாழ்க்கையிலேருந்து ரிட்டையர் ஆகலை, வேலையிலேருந்து தான் ரிட்டையர் ஆகிறீங்க. இன்னும் நிறைய செய்ய முடியும். அந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தனிமையிலேருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும்.
இந்த ஓய்வுக்கு பிறகு அப்படின்னு நீங்கள் எழுதின புத்தகத்தில் கூட இதை பற்றி நீங்கள் குறிப்பிட்டிருப்பீங்கன்றது இப்பொழுது என் கவனத்திற்கு வருகிறது.
ஓ சரி சரி சரி.
தனிமையை போக்குவதற்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த தனிமையை அவங்க வெல்லலாம் அப்படிங்கிற செய்தியை இந்த ஒரு கேள்வியின் மூலமாக நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அடுத்ததாக ஒரு டெக்னிக்கலான ஒரு கொஷனும் கூட ஒரு வெங்கடேசன் என்பவர் திருச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். உணர்ச்சி நுண்ணறிவு என்று ஒரு எபிசோடில் குறிப்பிட்டீர்கள், அதன் பொருள் என்ன?
இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அதை ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணது வந்து டேனியல் கோல்மேன் தான் பாப்புலரைஸ் பண்ணார். இப்போ ஒரு தோல்வி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோல்வியை தாங்கக்கூடிய மனப்பான்மை. ஒரு அவமானம் ஏற்படுகிறது, அதை தாங்கக்கூடிய மனப்பான்மை. இப்போ நீங்கள் சில பேர் பார்க்கலாம், சந்தோஷம் வந்தவுடனே தலைகால் புரியாமல் துள்ளுவாங்க, ஒரு சோகம் வந்தவுடனே அப்படியே நொந்து போயிடுவாங்க. இதனுடைய மனப்பிறழ்வு இருக்கிறது, பைப்போலர் டிஸார்டர்னு ஒன்று வந்து உச்சத்துக்கு போகிறது, இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போய் உடஞ்சி போய் விடுறது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் நீங்கள் வந்து ஒரே மாதிரியான மனநிலையோடு இருக்கிறது. வெற்றி கிடைக்குதா அதுலேயும் பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறது. ஒரு தோல்வி கிடைக்குது, அது இப்போ உதாரணத்துக்கு அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜேம்ஸ் பாண்டை ஏன் பிடிக்குதுன்னா, சுற்றிலும் எல்லாம் வில்லன்கள் சூழ்ந்துக்குவாங்க, மிரட்டுவாங்க, அப்போ கூட அவர் கலங்காமல் இருப்பார். எதுக்கும் அவர் கலங்காமல் இருக்கிறது, அது கலங்காத மனநிலை. நான் சொல்கிறது ஒரு ஸ்டாயிக் மனநிலை கிடையாது, அது வேறு விஷயம். இது எப்படின்னா எல்லாவற்றையும் சமாளிக்கின்ற ஒரு திறன், வெளியே காமிச்சிக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் வாத்து நீந்துறதை பார்த்தீங்கன்னா உள்ளே படபட படபட நடிக்கும், ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக நீந்துற மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த சூழலில் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சிகள்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு வெளிப்படுத்தாமல் ஒரு மெச்சூராக ஹேண்டில் பண்ணுறது, அடுத்தவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது, நம்முடைய உணர்ச்சிகளை அறிந்து கொண்டு அவற்றை கடப்பது. நான் என்ன சொல்லுவேன்னா, கோபம் சில பேர் டக்குன்னு கோபப்படுவாங்க, எடுத்து எரிஞ்சு பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை பொறுக்க முடியுமா? பொறுக்கவே முடியாது. அதனால் எடுத்தெறிந்து பேசுவது, கோபப்படுவது, இது எல்லாத்துல இருந்தும் விடுதலை பெறுவதற்கு ஒரே ஒரு வழி என்னென்னா நாம் உணர்ச்சி மேலாண்மையை கற்றுக்கொள்வது. அதுக்கு ஒரு வழி என்னென்னா நாம் நம்முடைய உணர்ச்சிகளை அறிந்து கொள்வது, அடுத்தவருடைய உணர்ச்சிகளை அறிந்து கொள்வது. ஒருத்தர் வந்து ரொம்ப அப்படியே சோர்வாக இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் ஜோக் அடிக்க முடியாது, அவங்களே அப்செட் ஆகிருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஆறுதலாக பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. சில நேரங்களில் என்னன்னாக்க நாம் கோபத்தை அறிதல், அதான் நான் சொன்ன ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்ல மாதிரி, நீ கோபப்படுகிற போது உன் கோபத்தை கவனி, இந்த கோபத்தை கவனித்தால் அதிலிருந்து வெளியே வரலாம். இப்போ கோபத்தை கட்டுப்படுத்துவது வேறு, கோபத்தை கடப்பது வேறு, இது ரெண்டையும் புரிஞ்சுக்கணும் நாம். ஒரு உதாரணத்துக்கு, நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது எல்லோரும் உங்களை இரிட்டேட் பண்ணுறாங்க, எல்லா கோபத்தையும் கட்டுப்படுத்திக்கிறீங்க. கட்டுப்படுத்திக்கிட்டு வீட்டில் போய் அப்பாவியாக யாராவது இருக்கிறவங்க மேலே எரிஞ்சு விடாதீங்க. இந்த கோபமே என்னென்னா, ஒருத்தர் மேலே கோவப்பட்டா மேலதிகாரி திட்டினானா இவர் வந்து தனக்கு கீழே இருக்கிற அதிகாரியை திட்டுவார், அந்த ஆள் போய் டீ கடையில் சண்டை போடுவார், அந்த டீ கடைக்காரன் அவர் வளர்க்குற நாயை எட்டி உதைப்பான். இந்த மாதிரி கோபம் வந்து ஒரு செயின் ரியாக்ஷனாக போய்கிட்டே இருக்கும். அதனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது, அதை காட்டிலும் மேன்மையானது உணர்ச்சிகளை கடப்பது, அதை ட்ராப் பண்ணுறது, அந்த உணர்ச்சிகளை கடந்து போகிற ஒரு விஷயந்தான் உணர்ச்சி மேலாண்மை. இந்த இப்போ உலகம் முழுவதும் யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் தலைவர்கள் ஆகிறார்கள்? இப்போ ஒவ்வொன்றுக்கும் கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு இருந்தால் மிகப்பெரிய சாதனையாளர்கள் எப்படி சாதனையாளர்களாக இருக்க முடியும்? இப்போ நாம் பார்க்குறோம், பாலிட்டிக்ஸில் பல பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை விதமான அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்குது, எவ்வளவு விதமான எதிர்ப்புகள், எவ்வளவு விதமான பிரச்சனைகள், எவ்வளவு விதமான வேலைகள், இதையெல்லாம் கடந்து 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 அவங்க போகிறதுக்கு எதுன்னா அவங்களுடைய உணர்ச்சி மேலாண்மை. இப்போ மகாத்மா காந்திக்கு ஒருத்தர் திட்டி ஒரு லெட்டர் எழுதுகிறான்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த லெட்டரை ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த குண்டூசி எடுத்துகிட்டு இது ஒன்று தான் இதில் யூஸ்ஃபுல்னு அதை வச்சுட்டு கிழிச்சு போட்டுறாரு. அப்படின்னா அவருக்கு எவ்வளோ உணர்ச்சி மேலாண்மை இருந்திருக்கும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இன்டெலிஜென்ட் கோஷன்ட் மட்டுமே முக்கியமல்ல, இமோஷனல் கோஷன்ட் முக்கியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய பல குழந்தைகளுக்கு இருக்கிற பிரச்சனையே, கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நான் அடிக்கடி அப்செட் ஆயிடுவேன், நான் ஓவர் திங்கிங் பண்ணுவேன். இந்த ஓவர் திங்கிங்லாம் எதனால் வருதுன்னா இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லாதனால. ஏன்னா பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்ததே இல்லை. இப்போ பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து, அதான் you have to tame the bull by horns. நீங்கள் ஓடுவதனால் இல்லை, அதை எதிர்கொள்வதால். நீங்கள் பிரச்சனைகளே எதிர்கொள்வதில்லை, பிரச்சனைகளை சந்திப்பதே இல்லை. பிரச்சனைகளை சந்தித்தால்தான் அவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க எப்படின்னா, they are having high intelligent quotient but low emotional quotient. சரி, ஒரு தேர்வு முடிவு வருது, தேர்வு முடிவில் நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வரலன்னா இன்னும் இமோஷனல் கோஷன்ட் இல்லாதவங்க தான் போய் தற்கொலை பண்ணிக்குவாங்க. இமோஷனல் கோஷன்ட் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஜெயிச்சு காமிக்கிறேன் அடுத்த முறை. அதனால் அந்த மனப்பான்மை மிகவும் முக்கியம்.
அருமையான பதில். இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்பதும் ஒரு இந்த நுண்ணறிவின் ஒரு நீட்சியாகவே நாம் பார்த்துக்கிறோம்.
நுண்ணறிவின் ஒரு நீட்சி. இன்னொன்று என்னென்னா, இப்போ பலவிதமான இன்டெலிஜென்ஸ் சொல்லும்போது இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஈக்காலஜிக்கல் இன்டெலிஜென்ஸ், சோஷியல் இன்டெலிஜென்ஸ், இதையெல்லாம் இப்போ வகைப்படுத்துகிறாங்க. இதெல்லாமும் தேவையானது அப்படிங்கிறத இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது வாழ்க்கை திறன்களில் ஒரு திறன், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கல்லூரி மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள உதவும் இந்த KallooriKaalangal நிகழ்ச்சிக்கு முனைவர் வே. இறையன்பு அவர்கள் இத்தனை நேரம் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எழுப்பிய அத்தனை வினாக்களுக்கும் அத்தனை சந்தேகங்களுக்கும் தீர்வையும் பதிலையும் தந்திருக்கிறார். தன்னுடைய நேரத்தையும் கருத்தையும் தங்கள் நேயர்களுக்காக பகிர்ந்த திரு இறையன்பு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி.